எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம Sashti brand organic homemade pooja ப்ராடக்ட்ல இன்னைக்கு வந்து வசம்பு my order பண்ணவங்க எல்லாருக்குமே நம்ம பேக் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா பூஜை ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணவங்களுக்கு பேக் பண்ணிட்டோங்க. வசம்பு மை, இந்த வசம்பு மையை வந்துட்டு நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, இது வசியம் பண்ணுறதா வசியம் பண்ணுறதாங்கிறீங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. வசம்பு மைங்கிறது நமக்கு வசீகர தன்மை கொண்டது தான் வசம்பு மை. இந்த வசம்பு மையை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா வசம்பு வந்துட்டு பொதுவாகவே காரியத்தடை, பணத்தடை, அப்புறம் தொழில் சம்பந்தமான தடைகள், அப்புறம் குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு, அந்த மாரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த வசம்பு மைய அந்த காலத்துலலாம் நெய்யில் அதாவது நம்ம மண் விளக்குல வந்து நெய்யிட்டு அதில் வந்து சுட்டுட்டு திரும்ப வந்து அந்த கறி இருக்கு இல்லையா வசம்பு, அந்த கறியை வந்துட்டு நெய்யில் குழப்பி நெத்தியில் இட்டுட்டு வருவாங்க. அப்படி இடும்போது முகத்தில் வந்து ஒரு வசீகரம் உண்டாகும். ஸோ நமக்கு செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி கிடைக்கும். முகத்தில் வசீகரமும் மகாலட்சுமி கடாட்சமும் உண்டாகுறது தான் இந்த வசம்பு மை. இந்த வசம்பு மையை வந்துட்டு நீங்கள் நிறைய பேர் என்ன சொல்றீங்க, இது வசம்பு வந்து மையை வந்துட்டு வசியப்படுத்துறதா கேட்குறீங்க. அப்படி கிடையவே கிடையாது. முகவசியம் ப்ளஸ் வந்து முகத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கடாட்சம் கொடுக்கக்கூடியது தான் இந்த வசம்பு மை. இது நம்ம ப்ராப்பராக விரதம் இருந்து மகாலட்சுமிக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் சேர்த்து தான் இந்த வசம்பு மை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணும்போது பணம் சம்மந்தப்பட்ட தடைகள், அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள், வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை, வீட்டில் கண்திஷ்டி பிரச்சனை, அதுக்கப்புறமா வந்து காரிய தடைகள், இது எல்லாம் சரி பண்ணி கொடுக்கறது தாங்க இந்த வசம்பு மை. உங்களுக்கும் இந்த பூஜை செய்யப்பட்ட வசம்பு மை தேவைப்படுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.